இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இறக்கக்கூடிய பருவம் வந்துட்டேன். ஆனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் இறுக விட்டுருக்கணும். இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது சுவையான ஒரு பால் டொபி தான். பால் டொபி காய்ச்சறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பாருங்க. நாங்கள் 3/4 லிட்டர் பசுப்பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட அரை கிலோ சீனி, இங்கால பார்த்தீங்கன்னா பட்டர், அதோட ஏலக்காய் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம். இதை பவுடராக எடுக்கணும். நாங்கள் இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் பால் டொபி காய்ச்ச போகிறோம். இப்போ எங்களுக்கு சட்டி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பாலைத்தான் விட போகிறோம். இப்படியே இந்த பாலை நாங்கள் காய்ச்சி கொண்டே இருப்போம். இந்த பால் நாங்கள் எங்கட வீட்டை நிற்கிற மாட்டிலேருந்து கறந்தெடுத்த பால். காசு கொடுத்து வேண்டிய இல்லை. பால் நல்லா சூடாகட்டும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் சீனியை சேர்த்து கொள்ளணும். அடுப்பு நல்லா எரியவும் கூடாது. ஏனென்றால் பால் அடிப்பிடிச்சால் அந்த அந்த அடிப்பிடிச்ச மணம் எங்களுக்கு பால் டொபியில் மணக்கும். அதால் அப்படியே காய்ச்சி கொண்டே இருக்கணும். எங்களுக்கு இப்போ பால் நல்லா காய்ச்சி பட்டுட்டு நாங்கள் சீனியை சேர்த்து கொள்வோம். நாங்கள் பாருங்க வெள்ளை சீனி தான் எடுத்துருக்கிறோம். இப்படியே நல்லா காய்ச்சுவோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே காய்ச்சி கொண்டே இருக்கிறேன். இன்னும் அந்த பதம் வேறே இல்லை. நாங்கள் அந்த பட்டர் சேர்த்து கொள்கிற பதம் இன்னும் வேறே இல்லை. இப்படி பாருங்க, பால் மாதிரியே காய்ச்சப்பட்டு கொண்டு இருக்குது. உண்மையாக நாங்கள் கடைகளுக்கு போனால், சின்ன ஆக்களில் கடைகளுக்கு போனால் ஓடி போய் பால் டொபி தான் வேண்டுறது. அப்போ 2 ரூபா 3 ரூபா. இப்போ பால் டொபி ஒன்று 10 ரூபா விற்கிது கடையில். இயற்கையாகவே நாங்கள் உண்மையாக இந்த பால் டொபியை செய்து சாப்பிடலாம். இது ஆயிலும் கஷ்டப்பட்டு செய்யணுமன்ற விஷயமே இல்லை. பால் இருந்தால் காணும், நாங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் என்ன, அந்த பதத்துக்கு இறக்கி நாங்கள் அதை வெட்டி எடுக்கணும். அல்லது கல்லாக வந்துடும், கருங்கல் மாதிரி வந்துடும்.
பால் டொபி செய்து உண்மையாக வெட்டி போத்துகளில் போட்டு வச்சிருந்தா பின்னேரமும் காலமேலையும் பிளேண்டி குடிக்க நாங்கள் அந்த ஒரு சின்ன துண்டோட அந்த பிளேண்டியை குடிச்சு கொள்ளலாம். சீனி தேவையில்லை. உண்மையாக அந்த வருத்தமான ஆட்கள் சில பேர் அந்த சீனி சாப்பிட்ற குறைவான ஆட்கள் எல்லாரும் இப்படி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பட்டரை சேர்த்து கொள்றதுக்கான பருவம் வந்துருச்சு பாருங்க, தடிப்பாக வந்துட்டு பால். இப்போ நாங்கள் பட்டரை சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் இதுக்கு அளவான பட்டரை சேர்த்துக்கொள்கிறோம். இப்படியே நல்லா காய்ச்சணும். பட்டர் ஏன் சேர்த்துக்கொள்கிறேன்டால் எங்களுக்கு அடியில் ஒட்டாது, இல்லாட்டி ஒட்டிடும், அப்படியே அடி பிடிச்சி கொண்டு வந்துடும். முக்கால் லிட்டர் பால் விட்டு நாங்கள் பாருங்க எவ்வளோ காய்ச்சி போட்டு வத்தி எவ்வளோ வந்துட்டேன்டு. அடியில் ஒரு கொஞ்சமாக வந்துட்டேனே. இப்படியே நல்லா காய்ச்சி கொண்டே இருக்கணும் நாங்கள் விடாமல்.
அப்போ இன்னும் காய்ச்சி கொண்டிருக்க இன்னும் கொஞ்சமாக போயிடுமே.
கொஞ்சமாக தான் வரும். நல்லா இறுகி நல்லா பதமாக வரும். நாங்கள் இதோட ஏலக்காய் தூள் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். வெனிலா இருந்தாலும் நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். நாங்கள் ஏலக்காய் பவுடர் தான் போட்டு நாங்கள் கொஞ்சம் இயற்கையான வாசமாக இருக்குமென்றதுக்காக. நீங்கள் விரும்பினா வெனிலாவையும் விட்டுக்கொள்ளலாம், நாங்கள் விட இல்லை. கிட்டத்தட்ட எங்களுக்கு பால் டோபி இந்த பதத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. நெஞ்சு பாருங்க, இந்த குமுளி குமுளியாக இருக்குது. உண்மைக்கும் இதுக்குள்ள கச்சான் பருப்பு மற்றது கஜு இருந்தால் போட்டுக்கொள்ளலாம். கைவசம் உங்கள்கிட்ட இல்லை, போட்டால் இன்னும் சுவையாக இருக்கும் இது. பார்த்தீங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஆனால் இன்னும் கொஞ்சம் இது காய்ச்சி படணும். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்ல வாசமாக இருக்குல்ல? என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா நாங்கள் காய்ச்சுவோம். அங்கே பாருங்க தம்பி, எங்களோட கச்சானுக்குள்ள மூன்று மயில் ரெண்டு மேயின ஏன மூன்றும் பெண் மயில் மேய்ஞ்சி மேய்ஞ்சி அப்படியே வெறிகின.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இறக்கக்கூடிய பருவம் வந்துட்டேன். இங்கே பாருங்க, இப்படியே நாங்கள் இப்படி கிள்ளி போட்டு விட இப்படி கொட்டுப்படணும். இதை நாங்கள் இப்படி எதுக்கு இறக்குவோம். ஒயில் பேப்பர் இருந்தால் ஒயில் பேப்பர் போட்டுட்டு நாங்கள் இதை போடலாம். எங்கள்கிட்ட இப்போ ஒயில் பேப்பர் இல்லாதபடியாக நாங்கள் இதுக்குள்ளே பட்டர் தான் பூசி இருக்கிறோம். இப்படியே நாங்கள் இதை இதுக்குள்ளே பரவுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல பதத்தில் நல்ல வடிவாக சட்டி இதுக்குள்ளே போட்டுட்டோம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நாங்கள் பரவி விட்டுட்டு இது இறுகி வரணும் எங்களுக்கு நல்ல பதத்துக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுப்போம். இப்படியே நாங்கள் வைப்போம். இப்போ எங்களுக்கு நல்லா இறுகிட்டு தானே பால் டொபி. இதை நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். ஆனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் இறுக விட்டுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துட்டோம் வேணே. இது எப்படி இருக்கு? கடையை கொடுக்குறோன்னா வடிவா நல்ல வடிவாக சதுரமாக வெட்டலாம். நாங்கள் சாப்பிட்றதுக்கு தானே இது, அதனால் இப்படி வெட்டி இருக்கிறோம். இதே முறையில் நீங்களும் பால் டொபி செய்து பாருங்க இப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் இதோட இந்த காணொளியை முடிச்சு கொள்கிறோம். புதுசாக இந்த சேனலை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ நாங்கள் மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திப்போம்.